தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையில தான் வந்து கூட்டணி அப்படின்னு OPS வந்து வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டாரு. ஸோ அவர்கிட்ட செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. தேசிய அளவில் யாரோட கூட்டணி, தமிழக அளவில் யாரோட கூட்டணி அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப நுட்பமாக செய்தியாளர்கள் கேட்டதுக்கு இது வந்து 2024 தேர்தல் வந்து பிரதமர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல். ஸோ பிரதமர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் அப்படிங்கும்போது தேசிய கட்சி தான் வந்து தலைமை வகிக்கும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சி தான் தலைமை வகிக்க போகுது அப்படின்னு சொன்னதோட 10 ஆண்டு காலம் வந்து பிரதமர் Modi அவர்கள் சிறப்பான ஆட்சி கொடுத்ததோட மூன்றாவது முறை அவர் தான் வந்து பிரதமராக வருவார், அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருக்க போறோம் அப்படின்னு சொன்னதோட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையில தான் நாங்கள் இருக்க போறோம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட OPS வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா வந்து உறுதிப்படுத்திட்டாரு. இது மட்டும் இல்லாம தேசிய அளவில் பிரதமர் Modi அவர்கள் தலைமையிலையும் தமிழக அளவில் திரு Annamalai அவர்கள் தலைமையில தான் இந்த கூட்டணி வந்து அமைய இருக்கு. Annamalai தலைமையில இந்த கூட்டணி அமையிற பட்சத்தில் பாஜக, OPS, Sasikala, அதுக்கப்புறம் வந்து TTV தினகரனுடைய AMMK என்ற கட்சிகள்லாம் இணைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் திரு விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு ட்விட்டர்ல மட்டுமல்லாம ஒரு மிகப்பெரிய கட்டுரை வடிவிலையும் வந்து இரங்கல் குறிப்பை வந்து பிரதமர் Modi வந்து வெளியிட்டிருந்தாரு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பல திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக திருச்சி வந்த பிரதமர் Modi வந்து அந்த அரசு விழாவா இருந்தா கூட அந்த மேடையிலையும் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவும் இந்த கூட்டணியில இருக்க வந்து பிரியப்படுறதா பிரதமர் Modi யோடைய இந்த சைகை மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. தேமுதிகவும் வந்து எடப்பாடி பழனிசாமியை கடுமையா விமர்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய இந்த முழு அரசு மரியாதை கொடுத்தது, உதயநிதி வந்து 3 இடங்கள்ல வந்து அந்த இந்த இதாக கரெக்டாக நடந்துட்டு இருக்கா அப்படின்னு தொடர்ச்சியாக கண்காணிச்சிட்டு இருந்ததெல்லாம் வந்து திமுக பக்கம் ஒருவேளை தேமுதிக சாயறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு கொடுத்தா கூட திமுக கூட்டணி ஏற்கனவே அங்க கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல் நிலைமையில தான் இருக்கு, நிரம்பி வழியிற ஒரு கூட்டணியாக தான் இருக்கு. போதா குறைக்கு கமலஹாசனும் அங்க போய் வந்து சேர இருக்கிறதுனால தேமுதிகவுக்கு திமுக கூட்டணியில வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இங்க வந்து EPS வந்து கடுமையா பிரேமலதா விமர்சிச்சுட்டு இருக்கிற சூழ்நிலையில தேமுதிகவுக்கு வேற வழியே இல்லாம பாஜக தலைமையிலான அந்த கூட்டணியில போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இன்னும் வந்து பாமக மட்டும்தான் வந்து எந்த பக்கம் சேர போறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு விதமான குழப்பத்திலே வச்சிருக்காங்க. கடந்த வாரம் வந்து தமிழக முதல்வரை வந்து திரு ராமதாஸ் அவர்கள் நேரடியாக தலைமைச் செயலகத்திலே சந்திச்சு பேசினாரு. ஸோ திமுக பாமக கூட்டணி வரப்போதா, திமுக கூட்டணி உடைய போதா அப்படின்ற பல கேஷியங்கள் வந்து இந்த சந்திப்பு மூலமா இருந்தது. ஆனால் ஏற்கனவே 2019 வந்து பாமக இல்லாமலே வந்து திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டதுனால பாமகவை உள்ள வந்து அகாமடேட் பண்றதுக்கு ஸ்டாலின் வந்து அவ்வளவு விரும்ப மாட்டாரு அப்படின்னு தான் சில அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது வந்து ஒன்று அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் வந்து EPS போகணும், இல்லைனா மூன்றாவது Annamalai தலைமையில் அமைய இருக்கிற இந்த மூன்றாவது அணிக்கு போகணும். ஸோ EPS போனால் 2019 தேர்தலையும் சரி 2021 தேர்தலையும் சரி பாமக பெரிய அளவுக்கு வந்து வெற்றி பெறலை.
சீட்டாவும் சரி பெரிய அளவுக்கு கன்வெர்ட் ஆகல. ஸோ அப்படி இருக்கும்போது ஏற்கனவே 2014 திமுக அதிமுக இல்லாத ஒரு மூன்றாவது அணி அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணி அமையும் போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தருமபுரியில் வந்து வின் பண்ணியிருந்தார். ஸோ அதே ஃபார்முலாவை திரும்பவும் நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து பாமக யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க 2026 நாங்கள் தான் எங்களுடைய டார்கெட், 2026 அன்புமணி தான் வந்து முதலமைச்சராக நிற்க வைக்க போறோம்னு வெளிப்படையாகவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பாமகவும் இந்த மூன்றாவது அணியில சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ இப்படி எல்லா வச்சும் பார்க்கும்போது 2019 திமுகக்கு எதிராக அதிமுக அமைச்ச அந்த கூட்டணியில அதிமுகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வந்து மூன்றாவது அணியா வந்து நிற்க போறாங்க. ஸோ இப்படி தான் வந்து 2024 தேர்தல் களம் வந்து அலைனாக போகுது. திமுக கூட்டணி, EPS, அது மட்டும் இல்லாம பாஜக தலைமையில ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியில் இப்போ நான் சொல்றேன் இது எல்லா கட்சிகளும் வந்து அமைய இருக்காங்க. ஏற்கனவே வந்து இங்க EPSக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து தென் மாவட்டங்கள்ல எதிர்ப்பு இருக்கு, சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து EPSக்கு வந்து வராது இப்படின்னு பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பேசப்பட்டுட்டு வருது. அதுவும் இல்லாம பிரதமர் Modi வந்து தமிழகம் வந்தப்போ ஏன் எடப்பாடி பழனிசாமி போய் பார்க்கல அப்படின்ற கேள்விகளை முன்னாள் அமைச்சர்கள் பல பேர்கிட்ட நாம கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏன் போய் பார்க்கணும், நாங்க தான் கூட்டணியிலே இல்லையே, நாங்க ஏன் பிரதமர் Modi பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப காட்டமாவே நம்ம கிட்ட வந்து சில பதில்களை வந்து பதிவு பண்றாங்க. ஸோ அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தல் சமயத்தில் பாஜகவோட சேர போறாரு அப்படின்லாம் சில தகவல்கள்லாம் இருக்கு. அது எல்லாம் கிடையாது, EPS தனியாக தான் நிக்க போறாரு அப்படின்ற தகவலை திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி உட்பட அவங்க முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே உறுதிப்படுத்துறாங்க. அது சிறுபான்மை வாக்குகளுக்காக அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட்டும் வந்து இருக்கு. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த 2024 தேர்தல் வந்து மூன்று அணிகளாக தான் வந்து தமிழகத்தில் வந்து களம் இருக்க போகுது. ஸோ வாக்குகள் இப்படி சிதறும் பட்சத்தில் வந்து இப்போ சோஃபார் வந்து திமுக கூட்டணி தான் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படி எட்ஜில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். 2019 திமுக கிடைச்ச அதே வாக்குகள் மறுபடியும் கிடைக்கும் பட்சத்தில் இந்த தேர்தலையும் திமுக வந்து ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ இப்படி மூன்று அணிகள் பிரிஞ்சு நின்று தேர்தல் களம் எப்படி போக போகுது, யார் யாருக்கு என்னென்ன வாக்குகள் பிரிய போகுது எல்லாம் 2024 தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் பொறுத்திருந்து பார்ப்போம்.